அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம உணவுங்கிற தலைப்பில் ஒரு 4 வீடியோ பார்த்துருப்போம். அடுத்தது உறக்கம் தொடருக்கு போகிறதுக்கு முன்னாடி சுருக்கமாக உடற்பயிற்சியை பற்றி பார்த்துடலாம். உடற்பயிற்சியை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சயின்டிஃபிக்காலாம் பார்க்க போகிறதில்ல. சாதாரண ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் சரி, ஆன்மீக வளர்ச்சியை நோக்கி போகிறவங்களுக்குமே சரி, உடல் கட்டமைப்பு, உடல் வலிமை, உடல் ஆரோக்கியம் இன்றியமையாதது அப்படிங்கிறது எல்லாரையாலுமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த விதமான ஆன்மீக பயிற்சியை நம்ம பயின்றாலும் கண்டிப்பாக அதில் உடலுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ஒரு பயிற்சியை பண்ணிகிட்ருக்கீங்க, அது எதர் எக்ஸசைஸ் ஃபார்மில் இருக்கலாம், இல்லை யோகாசனங்கள், இல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ், இப்படி நீங்கள் எதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் அதை அப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ குறிப்பாக யாருக்கு அப்படின்னா, உடலுக்குன்னு ஒரு பயிற்சி நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது, எப்போதுமே பண்ணது இல்லை, இல்லைன்னா பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ ஒரு நீண்ட வருட இடைவேளை வந்துருச்சு, அதாவது தொடங்கணும் இல்லைன்னா ரீஸ்டார்ட் பண்ணணும், அது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ரிசோர்ஸ் அதை அறிமுகப்படுத்துறதுக்கு மட்டுமே தான் இந்த வீடியோ. மார்ச் 2024 என்னோட acupuncture master PM Umar Farooq sir அவருடைய யூடியூப் சேனல் மூலயமாக ஒரு குழு ஒன்றை ஆரம்பித்து அந்த குழுவில் இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து சார் போஸ்ட் பண்ணுற எக்ஸசைஸ் வீடியோஸை ஃபாலோ பண்ணி எல்லோரும் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். பொதுவாக இந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும் போது பல பேர் கொஞ்ச நாளைக்கு செய்வோம், அப்புறம் ஒரு மோட்டிவேஷன் இருக்காது, நடுவில் விட்டுருவோம், அப்புறம் மனசில் ஒரு கில்ட் வரும், அப்புறம் திருப்பி செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் இப்படி குழு ஒன்று ஆரம்பித்து அதில் எல்லோரும் சேர்ந்து செய்யும் போது தொடர்ந்து அன்னன்னைக்கு பயிற்சிகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன், உற்சாகம் இருந்துச்சு. உடல் இலகி ஒவ்வொரு பாகமும் வலிமை அடையிறத உணர முடிஞ்சுது. இந்த பயிற்சிகள் ஒரு பெரு அளவில் எனக்கு பயன் கொடுத்ததுனால நான் இங்கே அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உமர் ஃபரூக் சாரோட யூடியூப் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்க்கலாம், மேலேயும் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமர் ஃபரூக், Be Fit Forever-இலிருந்து. எக்காலத்திலும் துள்ளி குதிக்கின்ற பொற்காலமாக நம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் 3 ஊக்கள் அவசியம். முதல் ஊ உணவு, நம் விருப்பத்திற்கு உரிய உடற்கட்டுக்கு தேவையான உணவு முறை. இரண்டாவது ஊ உறக்கம், முன்னிரவு உறக்கம். மூன்றாவது ஊ தொடர் உடற்பயிற்சி. இந்த மூன்றும் சரிவர செய்து வந்தால் we will be fit forever.
சமீப காலத்தில் உடற்பயிற்சி பண்ணாதவங்க வார்ம் அப் எக்ஸசைசஸ் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும், அதிலிருந்து ஆரம்பிக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு 2-3 நாளைக்கோ இல்லை ஒரு வாரத்துக்கோ வெறும் வார்ம் அப் எக்ஸசைஸ் மட்டுமே பண்ணுறது கூட போதும். ஒரு வாரத்துக்கு அப்புறமா மெயின் எக்ஸசைசஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ மெயின் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா, டபாட்டா அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ் ஃபார்மேட் இருக்குது. அதாவது 4 நிமிஷத்தில் 8 எக்ஸசைஸ் பண்ணணும். ஒரு எக்ஸசைஸ் 20 செகண்ட்ஸ்க்கு பண்ணணும், அப்புறமா 10 செகண்ட் ரெஸ்ட்டு, மறுபடியும் 20 செகண்டுக்கு அடுத்த எக்ஸசைஸ் பண்ணுவோம். இப்படியே ஒரு நிமிஷத்துக்கு 2 எக்ஸசைஸ், ஸோ 4 நிமிஷத்துக்கு 8 எக்ஸசைஸ். இப்படி 4 நிமிஷத்தில் 8 எக்ஸசைசஸ் பண்ணி முடிச்சிட்டோம்னா அது ஒரு செட். இந்த மாதிரி தொடர்ச்சியாக 3 செட்டு பண்ணுறது நல்லது.
அவங்கவுங்க உடல் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு செட்டோ 2 செட்டோ 3 செட்டோ பண்ணலாம். So be fit for ever அப்படிங்கிற சாரோட யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட் செக்ஷனுக்கு போனீங்கன்னா டபாட்டா சீசன் 1 அப்படின்னு இருக்கும். சீசன் 1 பிளேலிஸ்ட்டில் 100 டே டபாட்டா எக்ஸசைஸ் இருக்கும். அதாவது வாரத்தில் 6 நாள், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். காலையில் வார்ம் அப் எக்ஸசைசஸ் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறமா இந்த டபாட்டா ஒரு செட்டோ 2 செட்டோ 3 செட்டோ பண்ணிவிட்டு வார்ம் டவுன் எக்ஸசைசஸ்ன்னு இருக்கும். ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ் இதுவும் ரொம்ப முக்கியமானது. இந்த மூணுத்தையும் சேர்த்து காலையில் ஒரு வாட்டி, முடிஞ்சால் சாயங்காலத்தில் ஒரு வாட்டி, இதுதான் ஒரு நாளைக்கு உண்டான பயிற்சி. ஸோ சண்டேஸ் இல்லை முக்கியமான பண்டிகைகள் எல்லா நாட்களையுமே சேர்த்து 100 நாட்கள் வரும். எல்லா வீடியோஸ்லையுமே ஃபஸ்ட்டு பார்ட் இந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இருக்கும். செகண்ட் பார்ட் நம்ம கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா விளக்கங்களுமே தமிழில் இருக்கும். வீட்டில் இருந்தபடியே பண்ணலாம். இது ரொம்ப சேஃப். கிராஜுவலாக படிப்படியாக எக்ஸசைஸோட இன்டென்சிட்டி அதிகமாகிற மாதிரி இருக்கும். எல்லா வயதினரும் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் பண்ண வேண்டாம். போன வருஷம் குழுவாக நாங்கள் பண்ணும்போது இந்த எக்ஸசைஸோடு சேர்த்து 100 நாட்களுமே ஒரு கைடட் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் ஒன்று பண்ணோம். விம் ஹாஃப் ப்ரீதிங் டெக்னிக் அப்படிங்கிற ஒரு மூச்சு பயிற்சியை படுத்தபடியோ இல்லைனா அமர்ந்தபடியோ பண்ணலாம். அதுக்கான வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இப்படி 100 டேஸ் டபாட்டா சீசன் 1 முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் டபாட்டா 100 டேஸ் சீசன் 2 ஆரம்பித்தோம். அது முடிஞ்சதுக்கப்புறமா 21 டேஸ் ஆப் சேலஞ்சுன்னு ஒன்று பண்ணோம், வயிற்று பகுதியை வலிமைப்படுத்துறதுக்கு. அது முடிஞ்சு 2 மாதங்கள் total body shredding work out, உடம்புல எல்லா பாகங்களுக்கும் வலிமையாக கொடுக்கக்கூடிய எக்ஸசைசஸ். இதெல்லாமே Be Fit Forever சேனலில் ப்ளேலிஸ்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ புதுசாக இதை பார்க்குறவங்க இப்போதைக்கு ஒரு குழுவில் இல்லை அப்படின்னா கூட ஒவ்வொரு நாளைக்கும் தொடர்ச்சியாக அந்தந்த நாளோட வீடியோவில் இருக்க எக்ஸசைசஸை ஃபாலோ பண்ணிகிட்டே வரலாம். எக்ஸசைஸ் செஞ்சு பழக்கம் இல்லாதவங்களுக்கு ஆரம்பிக்கிறப்போ ஒரு வாரமோ 10 நாளோ லேசாக உடல் சோர்வு, அசதி இருக்கலாம், கால்கள் வலிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு வாரம் 10 நாளாக நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு மைல்ஸ்டோன் தாண்டின மாதிரி. அதுக்கப்புறம் வலிகள் குறைஞ்சிரும். தொடர்ச்சியாக எக்ஸசைசஸ் நம்ம ஈஸியாக பண்ணலாம். ஸோ ஆரம்பத்தில் ரொம்ப கால் வலிச்சாலோ, நடக்கவே முடியல, கால் ரத்தம் கட்டின மாதிரி இருக்குது, மாடிப்படி ஏற முடியல அப்படி இருந்துச்சுன்னா அது நார்மல் தான். இந்த பயிற்சி மட்டும் இல்லை, பொதுவாக நம்ம எந்த உடற்பயிற்சி செய்யும் போதும் ஆரம்ப காலத்தில் 10 நாளுக்கோ அப்படி தான் இருக்கும். கொஞ்சமான உறுதி இருந்தால் போதும், ஈஸியாக கடந்து வந்துடலாம். சில பேர் எனக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, 65 70 வயசாகிடுச்சு, இதுக்கு மேலே குனிஞ்சு நிமிர்ந்து எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது, அப்படின்னு நினைக்கிறவங்க வார்ம் அப் எக்ஸசைசஸ் மட்டும் பண்ண முயற்சி பண்ணலாம். குறிப்பாக மூட்டு வலி இருக்கிறவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு எக்ஸசைஸ் இருக்கும், நீ எக்ஸசைசஸ்ன்னு சொல்லிட்டு. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ் மட்டும்தான். ரொம்ப உடல் முடியாதவங்க அந்த நீ எக்ஸசைசஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு இடத்துல இருந்து உடற்பயிற்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Warm up exercise, main exercise, warm down இந்த மூணையும் மறக்கக்கூடாது. வார்ம் அப், வார்ம் டவுன் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். தினந்தோறும் செய்யக்கூடிய பயிற்சியில் அது ஒரு பகுதியாக எண்ணி அதுக்கும் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுங்க. குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணியும் இதை சேர்ந்து செய்யலாம். வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டெலிகிராமோ வாட்ஸ்அப் குரூப்போ ஃபார்ம் பண்ணி அந்தந்த நாள் பயிற்சி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு குரூப்பில் ட்ராக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். தமிழில் விளக்கம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உடற்பயிற்சி சேனல், நம்ம எல்லாரும் அதை பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து பயணிக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.